செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பயணித்த Air Force A1 விமானம், ஏர்ஃபோர்ஸ் A1 ரக அவருடைய உத்தியோகபூர்வ விமானம், ஏர்ஃபோர்ஸ் A1 என்று கருதப்படும் அவருடைய உத்தியோகபூர்வ விமானம் எரிபொருள் இன்மை காரணமாக கத்தாரிலே தரையிறக்கப்பட்டிருக்கிறது. ஓடி வந்திருக்கிறார் கத்தார் அமீர் மற்றும் பிரதமர் ஆகியோர். இது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக உங்களோடு இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்கள், உங்களோடு நாங்கள் சிறு விடயங்களை பகிர்ந்து கொண்டிருந்தோம் பிரத்யேகமான காணொலியிலே. மலேசியாவிலே ஆசியான் மாநாடு இடம்பெற இருக்கிறது. அதற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வருகை தருகிறார் என்று. இந்த நிலையில் அதற்கு சென்று கொண்டிருந்த போது வானின் நடுவிலே விமானத்திற்கு எரிபொருள் போதாமை காரணமாக கத்தாரில் எதிர்பாரா வண்ணம் அந்த விமானம் தரையிறக்கப்பட்டிருக்கிறது. பின்னர் எதிர்பாராத ஒரு சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. அதுதான் கத்தாரினுடைய அமீர் மற்றும் கத்தாரினுடைய பிரதமர் ஆகியோர் ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானத்திற்குள்ளே வைத்தே அமெரிக்க ஜனாதிபதி சந்தித்திருக்கிறார்கள். என்ன பேசப்பட்டது என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் வெளியிடப்படவில்லை. அது ஒரு சிறுநேர சந்திப்பாக இருந்திருக்கிறது. அதற்கான காரணம் இது திட்டமிடப்பட்ட சந்திப்பு அல்ல. அது ராஜதந்திர ரீதியாக எரிபொருள் நிரப்புவதற்காக விமானம் தரையிறக்கப்பட்ட போது கத்தாரினுடைய அமீர் மற்றும் பிரதமர் ஆகியோரை சந்தித்திருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ன கூறுகிறார் என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் இல்லை. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பெரும்பாலும் இந்த தொடர்பில், அதாவது மத்திய தரை பிராந்தியத்தில் இப்போது சமாதான ஒப்பந்தம் இருப்பதனால் அது தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் நடாத்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அல்லது பெரும்பாலும் இஸ்ரேலினுடைய நிலவரங்கள், அதாவது ஹமாஸுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தினுடைய விதிமீறல்களை இஸ்ரேல் மேற்கொள்வது தொடர்பில் கத்தார் கண்டிப்பாக அவரிடம் எடுத்துரைத்திருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. என்றால் கத்தாரினுடைய அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக பல சில விடயங்களை குறிப்பிட்டிருந்தது. சில நாட்களுக்கு முன்பதாக அவர்கள் வெளியிட்டிருந்த அறிக்கையில் கூட அது தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஏனென்றால் சில நாட்களுக்கு முன்னர் இஸ்ரேல் மேற்கொண்ட அந்த தாக்குதல் இருந்தது இல்லையா, அதனை முன்னிட்டு மிக முக்கியமாக கத்தாரினுடைய அரசாங்கம் வெளியிட்டிருந்த அறிவிப்பிலே கூட அது தெரிவிக்கப்பட்டிருந்தது, இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்தை மீறுகிறது என்பது தொடர்பில். ஆகவே அவைகள் தொடர்பில் சில காரணிகளை அவர்கள் எடுத்து உரைத்திருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எது எப்படியோ கத்தாரினுடைய அமீர் மற்றும் பிரதமரினுடைய சந்திப்பின் போது அது ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தப்படவில்லை. அவர்கள் அமர்ந்திருந்த சில காட்சிகள் மாத்திரம் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. அவர்கள் என்ன கூறினார்கள் என்பது தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி பின்னர் ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்திருந்தார். அவர் தெரிவித்த கருத்துக்கள் தான் மிக முக்கியமாக, நாங்கள் சில ஆரோக்கியமான கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருந்தோம் என்றுதான் அவர் குறிப்பிட்டிருந்தார். என்ன பரிமாறிக்கொண்டோம் என்பது தொடர்பில் கூறவில்லை, ஆரோக்கியமான கருத்துக்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். அதில் தெளிவாவது என்னவென்றால், அது கத்தாரோடு அப்படிப்பட்ட ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தால் அமெரிக்க ஜனாதிபதி கூறுவதை போல அது இஸ்ரேலுக்கு ஆரோக்கியமற்றதாக இருக்க வேண்டும் இல்லையா? உண்மையும் அப்படித்தானே. கத்தாரோடு ஆரோக்கியமான சந்திப்பு என்றால் அந்த ஆரோக்கியமான சந்திப்பு அடுத்த தரப்புக்கு ஆரோக்கியமற்றதாகத்தானே இருக்க வேண்டும். கத்தார் ஆரோக்கியமான சந்திப்பை நடாத்தியது என்றால் அதனுடைய அடுத்த தரப்பு யார்? இஸ்ரேல் தானே. அப்படியானால் யாருக்கு? இஸ்ரேலுக்கு அல்லவா ஆரோக்கியமற்றதாக இருக்க வேண்டும் என்பதனை இதிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி கூறுவது சரியாக இருந்தார்.
ஆனால் அமெரிக்க ஜனாதிபதியும் சில இடங்களில் நம்ப முடியாது இல்லையா, அப்படியும் இருக்கிறது. எப்படியோ இந்த சந்திப்பு ஒரு சில நிமிடங்களுக்கு நீடித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் அந்த விமானம் எரிபொருள் நிரப்பப்பட்டு மீண்டும் மலேசியாவை நோக்கி பயணித்து இப்போது அவர் மலேசியாவில் இருக்கிறார். இது இலங்கை இந்திய நேரப்படி நடைபெற்றது நள்ளிரவிலே அங்கு என்பதனையும் இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். அதேவேளை பலஸ்தீனத்திலே ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக இஸ்ரேல் பல்வேறு சூழ்ச்சிகளை மேற்கொண்டுதான் இருக்கிற. தொடர்ந்தும் இந்த விடயங்களையும் நாங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.